இஸ்லாத்தை பற்றி சில கருத்துக்களை நாம் இங்கே சொல்ல விரும்புகிறோம். இந்த நகரிலே நாம் நூற்றாண்டுகளுக்கு மேலாக எல்லா சமுதாயத்தோரும் இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மிலே எத்தனை பேருக்கு இஸ்லாத்தை பற்றி இந்துக்களுக்கு தெரியும், அல்லது இந்து மதத்தை பற்றி முஸ்லீம்களுக்கு தெரியும்? ரெண்டும் இல்லை, குறைவாகத்தான் தெரியும். சமூக உறவு நன்றாக இருக்கிறது, ஆனால் இந்த சமய புரிதல் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று நிச்சயமாக முழுமையாக நம்மால் சொல்ல முடியாது. ஆகவே ஒரு நமக்கு தெரிந்த ஒரு செய்தியை சொல்லிவிட வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்தினுடைய நோக்கம். இந்த இஸ்லாம் என்பது இறைவனுடைய மார்க்கம், முஸ்லிம்களுடைய மார்க்கம் இல்லை. முஸ்லிம்களுடைய மார்க்கம் அல்ல. இறைவன் நம்ம அனைவரையும் படைத்தவன். இறைவன் ஒன்று தாங்க, திருப்பி திருப்பி சொல்ல வேண்டியிருக்கு. நீங்கள் என்ன பேர் வேணாலும் வச்சுக்கிடுங்க கடவுளுக்கு. கடவுள்னு சொல்லுங்கள், பரம்பொருள்னு சொல்லுங்கள், ஈஸ்வரன் சொல்லுங்கள், கர்த்தர்னு சொல்லுங்கள், அல்லான்னு சொல்லுங்கள், அல்லது வள்ளுவன் சொன்ன மாதிரி தனக்கு உமை இல்லாதான்னு சொல்லுங்கள், ஆதி பகவன்னு சொல்லுங்கள், என்ன வேணாலும் சொல்லுங்கள், கடவுள் ஒன்று தான். ஈஸ்வர் அல்லா தேரே நாம் சபுகோ சன்மதி தே பகவான், காந்தியடிகள் சொன்னது. ஈஸ்வர் என்று சொன்னாலும் அல்லாஹ் என்று சொன்னாலும் ஒன்றுதான். அதை உணர்ந்து உள்ள புத்தியை எனக்கு தா என்று கேட்டார்கள் இல்லையா? ஆகவே அந்த அடிப்படையில் இறைவன் ஒருவன் தான். அந்த இறைவன் நம்மை படைத்துவிட்டு அவன் ஒன்றும் மூலையிலே ஒதுங்கிவிடவில்லை. எல்லாம் படைச்சிட்டம்பா, நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பார்க்குறேன் என்று அவன் ஒதுங்கிவிடவில்லை. ஒரு கடிகாரத்தை செய்கின்ற ஒருவன் கடிகாரத்தை உருவாக்கி நம்ம கையில் கொடுத்துருவான். அப்புறம் கடிகாரமாச்சு நீயாச்சு, நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, அப்படி இல்லை. அந்த கடிகாரம் இயங்குகின்ற முறை எல்லாவற்றையும் இறைவன் நமக்கு சொல்லித் தருவான். ஆக அவன் படைத்ததோடு ஒதுங்கி விடாமல் மனிதன் இந்த உலகத்தில் அமைதியாக, மகிழ்ச்சியாக, இணக்கமாக வாழ்வதற்குரிய அத்தனை வழிமுறைகளையும் அவன் நமக்கு கற்றுக் கொடுத்தான். ஆக ஆக்கல், காத்தல், அழித்தல் இந்த மூன்று மட்டுமல்ல இறைவனுடைய பணிகள். வழிகாட்டுதல் அதுவும் இறைவனுடைய பொறுப்பு, அதுவும் இறைவனுடைய பொறுப்பு. அதற்காக அவன் செய்த ஏற்பாட்டை அவனே நேரடியாக இந்த பூமிக்கு இறங்கி வராமல் மனிதர்களில் சில புனிதர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை தனது தூதர்களாக ஆக்கி தனது வழிகாட்டுகளை அவர்களுக்கு வழங்கி அதை புனித நூல்கள் மூலமாக, மறை நூல்கள் மூலமாக அவை நமக்கு வந்து சேர்ந்திருக்கின்றன. அது முதல் மனிதர் ஆதம், அவர் முதல் தூதராக இருக்கிறார். கடைசி தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கிறார். ஆகவே அந்த கடைசி வேதத்தை பற்றி தான் நாம் பேசுகிறோம். ஏனென்றால் அது ஒன்றுதான் நமக்கு தெரிந்த வரையிலே ஆதாரபூர்வமானதாக இருக்கிறது, ஆத்தென்டிசிட்டி.
அது எப்போ இறங்கியது, எப்படி இறங்கியது, எந்த மொழியில் இறங்கியது, யார் சொன்னது, எப்படி பதிவு செய்யப்பட்டது, எந்த ஆண்டில் பதிவு செய்யப்பட்டது, எந்த மாதத்தில் பதிவு செய்யப்பட்டது, எல்லாம் இருக்குது, தெளிவாக இருக்குது. ஆகவே ஒரு குழப்பம் இல்லாத ஒரு நிலை. அருளப்பட்ட மொழியிலேயே பதிவு செய்யப்பட்டு விட்டது. அருளப்பட்ட மொழியிலேயே பேசியவர் சொன்னது ஒரு மொழி, பதிவு செய்யப்பட்டது இன்னொரு மொழி என்றால் அங்கே பிரச்சனை வந்துவிடும். இப்போ நான் இங்கே பேசுகிறேன், ஒரு அரை மணி நேரம் கழித்து இதை இங்கிலீஷில் எழுத சொல்லுங்கள், அவன் எல்லாத்துக்கும் ஒரு பேப்பர் கொடுப்போம், இங்கிலீஷில் எழுதுங்க, ஆளுக்கு ஒன்றா எழுதுவீங்க. அருளப்பட்ட காலத்திலேயே பதிவு செய்யப்பட வேண்டும். அருளப்பட்ட காலத்திலேயே பதிவு செய்யப்பட வேண்டும். இப்போ நானும் அதே மாதிரி இங்கே பேசுகிறேன், ஒரு 3 நாள் கழித்து எல்லோரும் எழுதி கொண்டாங்கடான்னு சொன்னால் ஆளுக்கு ஒன்றா எழுதிட்டு வர்றீங்க. ஆக அந்த அந்த ஒரு நிலை இல்லாமல் அருளப்பட்ட மொழியில் அருளப்பட்ட காலத்தில் இந்த குர்ஆன் இறங்கிவிட்ட காரணத்தினால் இது ஒரு ஆதாரப்பூர்வமான நூலாகவும் முரண்பாடுகள் இல்லாத நூலாகவும் இருக்குது. குர்ஆனில் உங்களால் முரண்பாடை பார்க்க முடியாது. ஒரு கருத்து இன்னொரு கருத்தோடு முரண்படுவதில்லை, ஒரு செய்தி இன்னொரு செய்தியோடு முரண்படுவதில்லை. ஆகவே தான் நாம் அதனை இறை வேதம் என்று நாம் சொல்லுகிறோம். சரி, இனி அந்த வேதம் சொல்லுகின்ற சில செய்திகளை, சில சுருக்கமான செய்திகளை சொல்லிவிட்டு நாம் கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்கு போய்விடலாம். முக்கியமாக அதனுடைய அடிப்படை கருத்துக்கள், அதனுடைய கருத்து இந்த உலக பொதுநோக்கு கொண்ட ஒரு மார்க்கம், யூனிவர்சலிசம். இறைவனை பற்றி சொல்லுகிற போது அவன் அகிலத்தின் அதிபதி, எல்லாத்துக்கும் அதிபதி. குர்ஆனில் எங்கேயும் சொல்லலை ரப்புல் முஸ்லிமீன், முஸ்லீம்களுடைய அதிபதி, அரேபியர்களுடைய அதிபதி, துருக்கியர்களுடைய அதிபதி என்ற ஒரு கருத்தே இல்லை. ரப்புல் ஆலமீன், ஆலம் என்றால் அகிலம், அகிலத்தின் அதிபதி என்ற ஒரு கருத்து தான். அவன் கிழக்கின் அதிபதி, அவன் மேற்கின் அதிபதி, அவன் வானத்தின் அதிபதி, அவன் பூமியின் அதிபதி. ஆகவே உலகளாவிய கண்ணோட்டம். இறை தூதர்களை பற்றி சொல்லுகின்ற போதும் இறை தூதர்கள் அனுப்பப்படாத ஒரு பகுதியும் இந்த உலகத்தில் கிடையாது என்று குர்ஆன் சொல்லுகிறது. அது என்ன ஒரு பகுதிக்கு மட்டும் அனுப்பிட்டு ஒரு பகுதிக்கு அனுப்பாமல் இருக்கிறது? எல்லா இடத்துக்கும் நாம் அனுப்பியிருக்கிறோம். இப்போ குர்ஆன்லேயே பாருங்கள், 25 இறை தூதர்களை பற்றி குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கு. 25 இறை தூதர்கள். முகமது நபியை பற்றி 5 இடத்தில் வருகிறது. மோசஸ் 136 இடத்தில் வருகிறது. குர்ஆனில் முகமது 5 இடத்துல தான் வர்றாரு, மோசஸ் 136 இடத்துல வர்றார். ஆபிரஹாம் 69 இடத்திலே வருகிறார். நோவா 43 இடத்திலே வருகிறார். ஜீசஸ் 25 இடத்திலே வருகிறார். டேவிட் 16 இடத்திலே வருகிறார். அப்போ எல்லா நபியும் அங்கே வந்தாச்சு, எல்லா நபியும் வந்தாச்சு. ஆக இவங்க எல்லாத்தையும் நாங்கள் மதிக்கிறோம். இவர்களுக்கிடையே நாங்கள் வேற்றுமை பாராட்டக்கூடாது.
இவரை நம்பி நாங்கள் இவரை நம்ப மாட்டோம் என்றும் சொல்லவும் கூடாது. லா நுஃபர்ரிக்கு பைன அஹதின் மின் ருசுலி, நாங்கள் இறைத்தூதர்களுக்கிடையே எந்த வேறுபாடும் காட்டுவதில்லை என்று குர்ஆன் சொல்லுகிறது. ஆக எல்லாமே ஒரு உலகளாவிய கண்ணோட்டம். குர்ஆன் சொல்லுகிறது, திக்ருல் ஆலமீன், நான் அகிலத்திற்கெல்லாம் நல்ல உபதேசமாக வந்தேன் என்று தான் சொல்லிய தவிர நான் ஒரு குறிப்பிட்ட இனத்தவருக்காக வந்தேன் என்ற ஒரு கருத்தை சொல்லவில்லை. முஸ்லிம்களை பற்றி சொல்லுகின்ற போது கூட முஸ்லிம்கள் உலக மக்களுக்காக தோற்றுவிக்கப்பட்டவர்கள். உஹ்ரஜத்துல் இன்னாஸ், முஸ்லிம்கள் முஸ்லிம்களுக்காக தோற்றுவிக்கப்பட்டவர்கள் அல்ல. குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரஜத்துல் இன்னாஸ் தாமுரூன பில் மாரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். முஸ்லிம்களே, நீங்கள் இந்த உலக மக்களுக்காக தோற்றுவிக்கப்பட்டவர்கள். உலக மக்களுக்கு நல்ல செய்திகளை சொல்லுங்கள், அவர்களை கெட்டவற்றிலும் தடுத்து விடுங்கள். ஆக முஸ்லிம் இனம் முஸ்லிம்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட இனம் அல்ல, மனித இனத்திற்காக தோற்றுவிக்கப்பட்ட இனம். ஆக இப்படி எந்த கருத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அது உலகளாவிய கண்ணோட்டத்தை கொண்டதாக இருக்கிறதாகவே யூனிவர்சலிசம் என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படையான கருத்துக்களிலே ஒன்று.